ஆண்டவரும் நம்முடைய இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் இணைக்கப்பட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துதலையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். நம்முடைய நற்செய்தியின் சத்தம் voice of good news channel மூலமாக வழங்கப்பட்டு வருகிற கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கின்ற ஒவ்வொரு அன்பு இதயங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துதலையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். யோசுவா புத்தகம் இருபத்தி நான்கு அதிகாரங்களை பதிமூன்று பகுதிகளாக பிரித்து பதிமூன்று பதிவுகளை இந்த சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சேனலில் பிளேலிஸ்ட் இருக்கிறது. அதில் நீங்கள் யோசுவா, நியாயாதிபதிகள் தலைப்புகளோடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தலைப்பை தேர்வு செய்து அதை நீங்கள் முதல் பகுதியிலிருந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். யோசுவா புத்தகத்தின் link மற்றும் நியாயாதிபதியின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணும்பொழுது அதனுடைய முதல் பாகத்திலிருந்து கடைசி வரை நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கடைசியாக நாம் யெப்தா நியாயாதிபதிகள் பதினோராவது அதிகாரத்திலிருந்து கடைசி பதிவை நாம் பார்த்தோம். அதில் யெப்தா என்ன சொல்லுகிறார் என்றால், நான் அம்மோன் புத்திரரிடத்திலிருந்து சமாதானத்தோடு திரும்பி வரும்பொழுது என் வீட்டு வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அது கர்த்தருக்கு உரியதாகும், அதை சர்வாங்க தகன பலியாக செலுத்துவேன் என்றான் என்று பரிசுத்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பதினோராம் அதிகாரம் முப்பத்தி நான்கில் யெப்தா மிஸ்பாவிலிருந்து தன் வீட்டிற்கு வரும்பொழுது இதோ அவன் குமாரத்தி தம்பூரா வாசித்து நடனம் செய்து அவனுக்கு எதிர்கொண்டு வந்தாள். அவள் அவனுக்கு ஒரே பிள்ளையானவள், அவளை அல்லாமல் அவனுக்கு குமாரனும் இல்லை, குமாரத்தியும் இல்லை. அவன் அவளை கண்டவுடனே தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு, ஐயோ என் மகளே, என்னை மிகவும் மனமடியவும் கலங்கவும் பண்ணி பண்ணுகிறாய். நான் கர்த்தரை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது என்றான். முப்பத்தி ஏழில் பின்னும் அவள் தன் தகப்பனை நோக்கி, நீர் எனக்கு ஒரு காரியம் செய்ய வேண்டும். நான் மலைகளின் மேல் போய் திரிந்து நானும் என் தோழிமார்களும் என் கண்ணிமையின் நிமித்தம் துக்கம் கொண்டாட எனக்கு இரண்டு மாதம் தவணை கொடும் என்றாள். முப்பத்தி ஒன்பதில் இரண்டு மாதம் முடிந்த பின்பு தன் தகப்பனிடத்திற்கு திரும்பி வந்தாள். அப்பொழுது அவன் பண்ணியிருந்த தன் பொருத்தனையின்படி அவளுக்கு செய்தான். இஸ்ரவேலின் குமாரத்திகள் வருஷந்தோறும் போய் நாலு நாள் கீலேயாத்தியாளான யெப்தாவின் குமாரத்தியை குறித்து புலம்புவது இஸ்ரவேலிலே வழக்கமாயிற்று.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த பகுதியின் தொடர்ச்சியை பார்க்க இருக்கின்றோம். யெப்தா கீலேயாத்தை சார்ந்தவன். எப்பிராயீம் ஜனங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து யெப்தாவிடம் வந்து, அதாவது கீலேயாத், எப்பிராயீம் இவர்கள் இஸ்ரவேலை சார்ந்தவர்கள். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு அழைத்து வந்து ஆயிரம் கணக்கான லட்சக்கணக்கான இஸ்ரவேலர்களை ஒரு மந்தையாக வழிநடத்தி, பிறகு தேவன் அவருக்கு கட்டளையிட்டபடி கோத்திரம் கோத்திரமாக நிலங்களை பிரித்ததனால் இஸ்ரவேல் ஜனங்களில் ஒவ்வொரு கோத்திரத்தாரும் அவரவர்கள் கோத்திரங்களில் தலைவர்களை நியமித்து கொண்டு அவரவர் கோத்திரங்களை வழிநடத்தி வருகிறார்கள். கீலேயாத்தில் வசித்து கொண்டிருக்கிற இஸ்ரவேலர்கள் இஸ்ரவேலர்களிலே ஒரு கோத்திரத்தாராக இருக்கிறார்கள். அதே போல எப்பிராயீம் அவர்களும் இஸ்ரவேலர்களிலே இருக்கிற ஒரு கோத்திரத்தார். எப்பிராயீம் ஜனங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து யெப்தாவிடம் வந்து, அம்மோன் ஜனங்களிடம் யுத்தம் செய்ய போனீர்களே, எங்களை ஏன் நீங்கள் அழைக்கவில்லை? ஆகவே உன்னையும் உன் வீட்டையும் நாங்கள் எரிக்கப் போகிறோம் என்கிறார்கள். அதற்கு யெப்தா, என்னுடையவர்களுக்கும் அம்மோனியர்களுக்கும் பெரிய பிரச்சனை இருந்தது, வழக்கு இருந்தது. என்னுடைய பிரச்சனை இருக்கும் பொழுது உங்களிடம் உதவிக்கு வந்தேன். நீங்கள் என் பிரச்சனையையும் தீர்க்கவில்லை, அந்த பிரச்சனையிலிருந்து என்னை விடுவிக்கவும் இல்லை. கடைசியாக என் உயிரை நான் பணயம் வைத்து அம்மோன் புத்திரரிடத்தில் சண்டையிட்டேன். கர்த்தர் என்னோடு இருந்தார். எனக்கு சகாயராய் இருந்து அம்மோனியரை என் கைக்கு ஒப்பு கொடுத்தார். இப்படி இருக்கும் பொழுது இன்று என்னோடு சண்டையிட வரவேண்டிய அவசியம் என்ன என்கிறார். பின்பு யெப்தா தன் கீலேயாத்தின் ஜனங்களை ஒன்று திரட்டி எப்பிராயீம் ஜனத்திடத்திலே யுத்தம் செய்கிறார்கள். இருவரும் இஸ்ரவேல் ஜனங்கள்தான், வேறு வேறு கோத்திரத்தார். இருந்தாலும் இவர்களுக்குள்ளே பிரச்சனை வருகிறது. எப்பிராயீமுக்கும் மனாசேயுக்கும் நடுவே குடியிருக்கிற நீங்கள், கீலேயாத்தியரான நீங்கள் எப்பிராயீமை விட்டு ஓடிப்போனவர்கள் என்று எப்பிராயீமர் சொன்னபடியால் கீலேயாத் மனுஷர் எப்பிராயீமரை விரட்டி அடித்தார்கள். கீலேயாத் ஜனம் எப்பிராயீமருக்கு முன்பதாக யோர்தானுக்கு சென்று துறைகளை பிடித்து கொண்டார்கள். இங்கே துறைகளை ஏற்படுத்தி என்று சொல்லும் பொழுது ஓடம் அல்லது படகு போன்ற ஒரு அமைப்பை யோர்தானுக்கு இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகக்கூடிய ஒரு வசதியை ஏற்படுத்தி கொள்கிற ஒரு நிலையை இங்கே குறிப்பிடுகிறது. அதாவது போரின் பொழுது தப்பி வருகிற ஜனம் இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போவதற்கு ஒரு ஏற்படுத்திக் கொள்கிற ஒரு வசதியைத்தான் இங்கே துறை என்று நாம் பார்க்க முடிகிறது. இரண்டு கோத்திரத்தாருக்கும் இடையே நடந்த இந்த போரின் பொழுது தப்பி ஓடி வருகிற மக்கள் துறை அருகே வந்து, நான் யோர்தானின் அடுத்த கரைக்கு போக வேண்டும் என்றால் கீலேயாத்தியர் நீங்கள் யார், எப்பிராயீமரா என்று கேட்பார்கள். இல்லை என்பான். பிறகு ஷீபோலேத் என்று சொல் என்பார்கள். அவன் அப்படி சொல்ல முடியாமல் சீபோலேத் என்று உச்சரிப்பு அவனுக்கு வருகிறது. ஏனென்றால் எப்பிராயீமருக்கு ஷீபோலேத், ஷீ என்ற வார்த்தை அவர்களுக்குள் வாயில் நுழையாததால் அவர்கள் சீபோலேத் என்று சொல்வார்கள். அப்பொழுது கீலேயாத் ஜனங்கள் எப்பிராயர் என்று அறிந்து அவர்களை வெட்டி போடுவார்கள். இந்த போரின் பொழுது எப்பிராயிமர் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். யெப்தா இஸ்ரவேலரை ஆறு ஆண்டுகள் நியாயம் விசாரித்தான். பின்பு மரித்தான். கீலேயாத்திலே அவனை அடக்கமும் பண்ணினார்கள். அவனுக்கு பிறகு பெத்லகேம் ஊரானாகிய இப்சான் இஸ்ரவேலரை நியாயம் விசாரித்தான். அவனுக்கு முப்பது ஆண் பிள்ளைகளும் முப்பது பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள். முப்பது பெண் பிள்ளைகளையும் வெளியிலே மணம் முடித்து கொடுத்தான். தன் பிள்ளைகளுக்கு வெளியிலிருந்து பெண்களை எடுத்தான். இஸ்ரவேல் ஜனங்களை ஏழு வருடம் நியாயம் விசாரித்தான். பிறகு அவன் மரித்தும் போனான். அவனை பெத்லகேமிலே அடக்கமும் பண்ணப்பட்டான். அவனுக்கு பிறகு செப்புலோனாகிய ஏலோன் இஸ்ரவேலரை பத்து ஆண்டுகள் நியாயம் விசாரித்தான். பின் அவன் மரித்து ஆயலோன் ஊரில் அடக்கமும் பண்ணப்பட்டான். அவனுக்கு பிறகு இல்லேலின் குமாரனாகிய பிரத்தோனியானான அப்தோன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான். அவனுக்கு நாற்பது ஆண் பிள்ளைகளும் முப்பது பேர பிள்ளைகளும் இருந்தார்கள். அவர்கள் எழுபது கழுதைகளின் மேல் ஏறுவார்கள். இஸ்ரவேலரை எட்டு ஆண்டுகள் நியாயம் விசாரித்தான். பிறகு அப்தோன் மரித்து எப்பிராயீம் தேசத்தில் அமலேக்கியர் மலையிலிருக்கிற பிரத்தோனிலே அடக்கமும் பண்ணப்பட்டான். யெப்தா ஆறு வருடம், இப்சான் ஏழு வருடம், ஏலோன் பத்து வருடம், அப்தோன் எட்டு ஆண்டுகள் நியாயம் விசாரித்தார்கள். ஆக முப்பத்தோரு ஆண்டுகளாக நான்கு நியாயாதிபதிகள் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தினார்கள். கர்த்தர் நியாயாதிபதிகளை தெரிந்து கொண்டதினாலே கர்த்தருடைய பார்வைக்கு சரியானது எதுவோ அதை தன்னுடைய நியாயாதிபதிகளின் மூலமாக நியாயத்தை இஸ்ரவேலரிடம் விளங்கும்படியாக செய்கிறார். நியாயாதிபதிகள் மரித்த பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரின் பார்வையில் மன்னிக்க முடியாத குற்றங்களாகிய தேவனை மறப்பதும் மட்டுமல்லாமல் அந்நியர்களை வணங்குகிறதை கற்றுக்கொண்டு தம்மை தெரிந்து கொண்ட தேவனை மறந்து அந்நியர்களையும் அந்நியர்கள் செய்கிற காரியங்களையும் கடைபிடித்து தேவனை அவமதிப்பதும் தேவனை மறப்பதும் கர்த்தருடைய பார்வையிலே பொல்லாப்பானதாக இருந்ததினாலே இஸ்ரவேலர்களை தேவன் அந்நியருடைய கைகளிலே ஒப்பு கொடுத்து அவர்களை சோதித்து அவர்களை புடமிட்டு அவர்கள் மீண்டும் அவரண்டை வந்து தன்னை ஒப்பு கொடுத்த பிறகு பிறகு அவர்களை மன்னிக்கிறதும் இஸ்ரவேலருடைய வாழ்க்கையிலே இது ஒரு தொடர் கதையாக இருக்கிறது. இதற்கு பிறகு இஸ்ரவேலருடைய வாழ்க்கையிலே என்னென்ன மாற்றத்தை இருக்கிறது என்பதை குறித்து அடுத்த பதிவிலே பார்ப்போம்.